Hi friends, welcome to our channel. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு அப்படின்னு மட்டும் தெரிஞ்சால் போதுங்க. இனிமேல் நாம் எந்த ஹோட்டலுக்கும் ஏறி இறங்கவே மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்காக நம்ம அதிகமான காசும் செலவு பண்ண தேவையில்லை. இதுக்காக நம்ம அரை கிலோ சிக்கன் மட்டும் வாங்கினா போதும். எலும்பு இருக்கிற சிக்கனாக இருந்தாலும் ஓகே, எலும்பு இல்லாத சிக்கனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவி எடுத்துக்கணும். புதினா இலைகளில் நிறைய மணல் அழுக்கு இருக்கும். அதனால் முதல்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனுக்கு போட்டாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தயிர் தான். நல்லா புளிச்ச தயிராக இருந்தால் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூனுக்கு வரைக்கும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி சிக்கனும் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு டைம் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாம். மஞ்சள் கருவோடு சேர்த்து இந்த முட்டையை இதில் உடச்சி ஊற்றிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய உப்பு, மசாலா, அது மட்டும் இல்லாமல் முட்டை எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கை வச்சு நல்லா குழச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த தயிர்லேருந்து கொஞ்சம் தண்ணி தன்மையும் இருக்கிறதால தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. கடைசியாக நாம் ரெண்டு முக்கியமான பொருள் சேர்த்துக்கணும். ஒன்று என்னென்னா மைதா மாவு. மைதா மாவில் ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சு. அடுத்ததான் நம்ம சேர்த்துக்கக்கூடியது சோள மாவு. இது கார்ன்ஃப்ளவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கார்ன்ஃப்ளவர்லேயும் ரெண்டு ஸ்பூனுக்கு போட்டாச்சு. ரெண்டு மாவுமே நம்ம ஒரே அளவில் தான் எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம கை வச்சு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முதல்லையே நம்ம மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக தான் இந்த மாவை சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு கோட்டிங் கரெக்டாக வரும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சிக்கனும் நல்லா மசாலா குடிச்சு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை நாம் ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் கூட அப்படியே விட்டுக்கலாம். ஆனால் மினிமம் பத்து நிமிஷமாவது நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணும். நான் இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போது நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது நம்ம வச்சுருக்கக்கூடிய சிக்கனை இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. நாம் இப்போ செஞ்சிட்ருக்கிறத பார்த்து அதோட ரிசல்ட்டை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கும். அதே மாதிரி நம்ம கடையில் போய் சில்லி சிக்கன் வாங்கி சாப்பிடணுன்னா மினிமம் இரநூறுபாக்கு மேலே தான் கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டு பேருக்கு சாப்பிட்றதுக்கு கூட பத்தாது. ஆனால் ரொம்ப ஈஸியாக நாம் இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சுக்கலாம். நமக்கு விலை அதிகம் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டில் வாங்கி செஞ்சோம் அப்படின்னா மொத்த பேருமே நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இதே மாதிரி நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக எப்படி கேஎஃப்சி சிக்கன் செய்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருந்தேன். அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். நம்ம அதிகமாக அதில் எண்ணெய் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்தாவே போதும்.
இப்போ நம்ம மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வெங்காயத்தை நாலாக கட் பண்ணிட்டோன்னா அந்த மாதிரி பெருசு பெருசாக கிடைக்கும். இதழ்களெல்லாம் பெருசாக போட்டோன்னா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சில்லி சிக்கன் ஷேப்லேயே நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயம் கேப்சிகத்தையும் இதில் சேர்த்தாச்சு. கேப்சிகம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வெறுமனே வெங்காயம் மட்டும் கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கேப்சிகம் இருந்ததால் ரெண்டு கேப்சிகம் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ தான் நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சூட்டுலேயே இந்த கேப்சிகமும் வெங்காயமும் நல்லா வெந்து கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம இப்போ உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். தேவைப்பட்டால் நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அந்த கேப்சிகத்துக்கும் அந்த வெங்காயத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்து கொடுத்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம இதில் முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். கடையிலேருந்து நம்ம சில்லி சிக்கன் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட்டு கிடைக்கணும் அப்படின்னா இதை சேர்த்தா போதுங்க. அதாவது ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் நம்ம டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கணும். கூடவே ஒரு ஸ்பூனுக்கு சோயா சாஸும் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டு சாஸும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா கடையிலேருந்து நம்ம வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த சில்லி சிக்கன் டேஸ்ட்லேயே கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி, செய்கிறதுக்கு நமக்கு பத்து நிமிஷம்தான் ஆகும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவர் எல்லாமே ஒரு சேர இறங்கும் நமக்கு. இப்போ நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களை இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க அப்படின்னு நச்சரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையிலேருந்து நம்ம அதிக விலை கொடுத்து வாங்க தேவையே இல்லை. Thank you for வாட்சிங்.